Hi friends, இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் பிக்சர் அண்ட் நம்ம தல அஜித் சார் அவார்டு வாங்கின பிக்சர் தான் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. And hashtag also Ajithkumar racing அப்படின்றது தான் ட்ரெண்டிங்கில் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அண்ட் நம்ம தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் ஆல்சோ இப்போ நம்ம தல அஜித் சார் அந்த சாம்பியன் டிராஃபியை வாங்கும்பொழுது அவர் கூட அவர் டீமும் இருக்காங்க. அண்ட் அந்த அவார்டை அவர் பையன் கையாலே வாங்கியிருக்காரு. இதுதான் ரொம்ப கியூட் அண்ட் செம்ம கூல் மூமெண்ட். அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சார் சாம்பியன்ஷிப் ஆனதுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்ம தல அஜித் சாரே அங்க செம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. நம்ம தல அஜித் சாரோட கனவை இப்ப நிறைவேற்றிட்டாரு. அண்ட் படப்பிடிப்புல இருக்கும்போது அவர் கூட இருக்க கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, நான் ரேசிங் போகணும், ரேசிங்ல ஜெயிக்கணும் அப்படின்னு. இப்போ அவர் சொன்ன மாதிரியே இப்போ ஜெயிச்சிட்டாரு. அண்ட் ஃபேன்ஸுக்கும் இது மிகப்பெரிய ப்ரௌட் மொமெண்டா இருக்கு. அண்ட் இன்னும் நிறைய ரேசிங்ல நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆகணும். அண்ட் இந்த ரேஸ்லயே நம்ம தல அஜித் சார் ரெண்டு அவார்டு வாங்குறாரு. ஒன்னு அவரோட டீமுக்காகவும் அண்ட் இன்னொன்னு ஸ்பிரிட் ஆஃப் ரேஸுக்காகவும். இது ரெண்டுமே ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட் தான். அண்ட் இதுல ரொம்ப ஸ்பெஷல் நம்ம தல அஜித் சாரோட ஃபேமிலி அவர் கூட அங்க இருந்திருக்காங்க. நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆனதும் நேரா போயிட்டு அவங்க ஃபேமிலியை ஹக் பண்ணி அவரோட ஃபீலிங்ஸை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் மிகப்பெரிய சாதனையை வச்ச நம்ம தல அஜித் சாருக்கு நம்ம ஏகே ஃபேன் சைட்ல இருந்து மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய சாதனையை வச்ச நம்ம தல அஜித் சாருக்கு உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.